Taste Daily.
மழை வெள்ளம் அப்படின்ற அந்த ஒரு வட மாவட்டங்கள் இருந்தது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த பிரச்சனைகள்லாம் இன்னமும் கூட விழுப்புரம் பகுதியில் நிறைய பேர் வந்து அடிப்படை வசதிகள் கிடைக்காம இருக்கிறார்கள் அப்படின்ற போது தமிழக அரசினுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? தமிழக அரசு எப்படி கையாண்டு இருக்கிறது இந்த மழை வெள்ளம்?
தமிழக அரசினுடைய நிர்வாக திறமையின்மையை இது வெளிப்படுத்துகிறது. நீங்கள் எதிர்வரிசையில் இருந்து கொண்டு ஆளுங்கட்சியின் மீது குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுவதற்கு தனித்திறமைகள் எல்லாம் தேவையில்லை. திறமைகள் இல்லாத அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த திறமைகள் இல்லாத முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதைத்தான் தொடர்ந்து அவருடைய செயற்பாடுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது ஏழு டிஎம்சி கொள்ளளவு சாத்தனூர் அணையில் என்றால் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற சூழலில் ஒரு டிஎம்சியை நீங்கள் காலியாக வைத்திருக்க வேண்டும். சாதாரணமான நிர்வாகத்தில் உள்ள நடைமுறை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இருபத்தி ஒன்பதாம் தேதியே மத்திய நீர்வளத்துறை கொடுக்க வேண்டிய எச்சரிக்கையை கொடுத்து விட்டது. பல்வேறு இடங்களிலிருந்து கூடிக்கொண்டே வருகிறது. நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் அந்த ஏழு டிஎம்சியையும் தாண்டி விளிம்பு நிலையையும் மீறி வழியக்கூடிய அந்த சூழலில் தான் இவர்கள் இந்த சாத்தனூர் அணையை திடீரென்று திறக்கிறார். சென்டிமீட்டரை கடந்தாலும் எப்படி சமாளிப்பது என்று பார்த்து ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது ஒன்று, பாதிக்கப்படக்கூடிய நிலையில் மக்கள் இல்லாமல் பாதுகாப்பது என்பது இன்னொன்று, அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடுத்த கணமே களத்திலே போய் நின்று நிவாரணத்தை தருவது இன்னொன்று. இந்த மூன்று நிலைகளிலும் இவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்பதைத்தான் நான் சொன்னேன். அதே நேரத்தில் வந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கன அடிக்கு தண்ணீரை திறந்து விடுவது இல்லை என்றால் அணையே வந்து இல்லாமல் போயிருக்கும் என்று நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கிறார். சரி, அந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கன அடி வரை நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு பைசா குறையாமல் கோடி கணக்கில் கொண்டு வந்து கொடுக்கிற வேலையை அண்ணாமலை செய்ய வேண்டும் என்றால், அண்ணாமலை இங்கே வந்து சாதாரண ஒரு கட்சி தலைவர் தான், ஆனால் இந்தியாவை ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர். ஒரு பாலம் உடையுது, மூணு மாசத்துக்கு முன்னதான் பாலத்தை ஏவா வேலு போய் திறந்து வைக்கிறாரு. திறந்து வைத்து மூணாவது மாதம் அது உடஞ்சி போயிடுச்சு. பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் தான் சாலை போக்குவரத்துக்கும் பாலம் கட்டுறதுக்கும் பொறுப்புள்ளவர். என்ன ஏன் பாலம் மூணு மாசத்துல உடைஞ்சிருச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் ஏழு பாலம் உடைஞ்சிருச்சு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு tamilaruvi manian அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் சார்.
ஆமாம்.
மழை வெள்ளம் அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் குறிப்பாக வட மாவட்டங்கள், இந்த டெல்டா மாவட்டங்கள், விழுப்புரம், அதை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த பிரச்சனைகள்லாம் இன்னமும் கூட விழுப்புரம் பகுதியில் நிறைய பேர் வந்து அடிப்படை வசதிகள் கிடைக்காம இருக்கிறார்கள் அப்படின்ற போது தமிழக அரசினுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? தமிழக அரசு எப்படி கையாண்டு இருக்கிறது இந்த மழை வெள்ளம்?
தமிழக அரசினுடைய நிர்வாக திறமையின்மையை இது வெளிப்படுத்துகிறது. நீங்கள் எதிர்வரிசையில் இருந்து கொண்டு ஆளுங்கட்சியின் மீது குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுவதற்கு தனித்திறமைகள் எல்லாம் தேவையில்லை. ஆளும் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு மிகச்சரியான நிர்வாகத்தை தருவதற்குத்தான் தனிப்பட்ட திறமை. திறமைகள் இல்லாத அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த திறமைகள் இல்லாத முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதைத்தான் தொடர்ந்து அவருடைய செயற்பாடுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது செம்பரம்பாக்கம் ஏரி வந்து அங்கிருந்து திறந்து விடப்பட்ட நிலையில் ஏரி கொள்ளளவுக்கு மேல் உபரி நீர் சேர்ந்து ததும்பி வழிகிறது. இனியும் அதை திறந்து விடவில்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்து வரும். இதற்கு முதலமைச்சருடைய உத்தரவை எதிர்பார்க்கிறோம் என்று அந்த நீர்வளத்துறையினுடைய அதிகாரிகள் கேட்கிற பொழுது முதலமைச்சர் ஜெயலலிதா தூங்க போய்விட்டார். அவருடைய தூக்கத்தை கலைத்து நம்மால் ஒன்றும் கேட்க முடியாது என்ற அச்சத்தினாலேயே இவர்கள் இருந்ததாகவும், மேலிடத்திலிருந்து முறையான ஆணை வழிகாட்டுதல் வந்து சேராததனால் இவ்வளவு பெரிய சேதத்திற்கு உள்ளானது என்று அன்றைக்கு எவ்வளவு தூரம் பூமிக்கும் வானத்திற்கும் உயர்ந்து உயர்ந்து ஏறி ஏறி இறங்கி இறங்கி நீங்கள் விமர்சனங்களை வைத்தீர்கள்.
ம்.
நேற்று செம்பரம்பாக்கம் செய்தி தான் இன்றைக்கு வந்து சாத்தனூர் செய்தி. சாத்தனூரினை பொறுத்தவரையில் அதனுடைய கொள்ளளவே ஏழு புள்ளி மூணு டிஎம்சி என்று நினைக்கிறேன். ஆக ஏழு டிஎம்சி என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து பேரிடர் உருவாகக்கூடிய சூழல் இருந்தால் அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று மத்திய நீர்வளத்துறை ஒரு வழிகாட்டு நெறியை வைத்திருக்கிறது. கொள்ளளவு எவ்வளவோ, இப்பொழுது ஏழு டிஎம்சி கொள்ளளவு சாத்தனூர் அணையில் என்றால் ஒரு மழை காலம் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற சூழலில் ஒரு டிஎம்சியை நீங்கள் காலியாக வைத்திருக்க வேண்டும்.
ம்.
இதுதான் ஒரு சாதாரணமான நிர்வாகத்தில் உள்ள நடைமுறை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இருபத்தி ஒன்பதாம் தேதியே உங்களுக்கு மத்திய நீர்வளத்துறை கொடுக்க வேண்டிய எச்சரிக்கையை கொடுத்து விட்டது.
ஆனால் அதற்கு பிறகும் நீர் கூடிக்கொண்டே வருகிறது, பல்வேறு இடங்களிலிருந்து கூடிக்கொண்டே வருகிறது. நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் அந்த ஏழு டிஎம்சியையும் தாண்டி விளிம்பு நிலையையும் மீறி வழியக்கூடிய அந்த சூழலில்தான் இவர்கள் இந்த சாத்தனூர் அணையை திடீரென்று திறக்கிறார்கள்.
அதற்கு முன்னாடி நான்கு முறை முன்னெச்சரிக்கை விடப்பட்டது.
அது மாதிரி எச்சரிக்கை விடப்படவில்லை என்று பொதுமக்கள் அனைவரும், நீங்கள் சமூக ஊடகங்களில் தான் நான் பார்த்தேன்.
அதாவது திமுக தரப்புல பேசுறவங்க சொல்றாங்க, இந்த நான் ஒரு நான்கு முறை அந்த இரவு நேரங்கள்ல ஆரம்பிச்சு ஒரு ஏழு எட்டு ஒன்பது பத்து நைட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை வரைக்குமே கூட ஆஹ் இந்த முன்ன முன்னாடியே சொல்லப்படுற அந்த அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
இல்லை, நான் வந்து ஒரு அரசை வந்து முழுமையாக குற்றம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை மயிலம் பகுதியிலேயே பொழிஞ்சிருக்கு. நீங்கள் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை தான் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி வரையிலும் பொழிஞ்சிருக்கு. ஒரு பத்திலிருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழையை தான் நீங்கள் உங்களால் சமாளிக்க முடியும். இருபது சென்டிமீட்டரை கடந்து விட்டாலேயே அதை சமாளிப்பது சிரமமானது. ஆனால் இருபது சென்டிமீட்டரை கடந்தாலும் எப்படி சமாளிப்பது என்று பார்த்து ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது ஒன்று. பாதிக்கப்படக்கூடிய நிலையில் மக்கள் இல்லா, அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடுத்த கணமே களத்திலே போய் நின்று நிவாரணத்தை தருவது இன்னொன்று. இந்த மூன்று நிலைகளிலும் இவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்பதைத்தான் நான் சொல்றேன். நீங்க வந்து ஏழு டிஎம்சியை தாண்டுவதற்கு முன்பே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை திறந்து விட்டிருக்கலாம். ஒரு பக்கம் பல்வேறு இடங்கள்லேருந்து பெண்ணையாறு நிரம்பி அதுக்குள்ளிருந்து சாத்தனூர் அணைக்கு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நிரம்ப நிரம்ப நீங்கள் அதை வந்து எப்படி உங்களுக்கு இந்த இடத்துல செம்பரம்பாக்கம் ஏரி கதையோ அந்த கதை தான் இது. நீங்கள் நிரம்புகிற வரையில் வேடிக்கை பார்த்திருக்கிறீர்கள், ஒரே நேரத்தில் திறந்திருக்கிறீங்க.
ஒரே நேரத்துல திறந்து விடுறதுக்கு பதிலாக பிரிச்சு பிரிச்சு திறந்து விடணும்.
அது கூட நீங்க ஒரே நேரத்தில் வந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கன அடிக்கு தண்ணீரை திறந்து விடுவது என்று இல்லை என்றால் அணையே வந்து இல்லாமல் போயிருக்கும் என்று நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கிறார். சரி, அந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கன அடி வரை நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் ஏ நீங்கள் எட் ஏழு டிஎம்சி தான் சாத்தனூர் அணையின் கொள்ளளவு என்றால் ஆறு டிஎம்சி வரையில் தண்ணீர் இருப்பதற்கான வாய்ப்பை வைத்துக்கொண்டு அதற்கு மேல் வரக்கூடிய தண்ணீரை நீங்கள் வெளியேற்றி கொண்டே இருந்திருந்தால் மக்களும் எச்சரிக்கையாக இருந்திருப்பார்கள், மக்களும் இடம்பெயர்ந்திருப்பார்கள். இவ்வளவு பெரிய பேரிழப்பை மக்கள் நள்ளிரவில் சந்தித்திருக்க மாட்டார்கள். செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய சோகமும் நள்ளிரவில் தான், சாத்தனூர் ஏரியினுடைய சோகமும் நல்லி நள்ளிரவில் தான். அன்றைக்கு நீங்கள் ஜெயலலிதாவை கேள்வி கேட்டீர்கள், இன்றைக்கு ஸ்டாலின் அந்த கேள்வியை கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்.
ஸ்டாலினிடம் கேள்வி கேட்பதென்றால் எல்லாவற்றையும் முதலமைச்சரே செய்துவிட முடியாது. அதற்காகத்தானே பல துறைகளை அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப நீர்வளத்துறை அமைச்சர் தான் இதற்கு நேரடி பொறுப்பு. ஆனால் அவர் ஒரு வரியில் சுற்றறிக்கை ஒரு அறிக்கை கொடுத்து விட்டு ஒதுங்கிக் கொள்கிறார். ஒரே நேரத்தில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கன அடி தண்ணீரை வெளியே விடவில்லை என்றால் சாத்தனூர் அணைக்கட்டு உடைந்து போயிருக்கும். அதனுடைய நிலையை நினைத்து பார்த்தாலே அச்சமாக இருக்கிறது என்றால் ஒரே நேரத்தில் விடுவதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இருபத்தி ஒன்பதாம் தேதியே உங்களுக்கு அறிவிப்பு வந்து விட்டது, மேலிருந்து கனமழை வரும், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று மத்தியிலிருந்து இருக்கக்கூடிய நீர்வளத்துறை உங்களுக்கு முறையாக அறிவிப்பை தந்துவிட்டது. அதற்கு பிறகு முப்பது ஒன்று ரெண்டு வரையில் நீங்கள் தொடர்ந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதுதான். முதல்ல நீங்கள் வந்து ஒரு நானூறு கன அடிக்கு தான் இருபத்தி ஒம்பது போல தேதியில் உள்ள போ வரத்து இருந்தது. ஆனால் அதுவே ஒரு கட்டத்தில் பார்த்தால் நாற்பதாயிரம் கன அடி அளவுக்கு உள்ளே வர வர ஆரம்பித்து விட்டது. இதற்கெல்லாம் என்னன்னா, நீ ஒரு நாளில் நடக்கக்கூடியதில்லை. நிர்வாகம் என்பது ரொம்பவும் அற்புதமான ஒரு விஷயம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளும் முதலில் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். இன்று வரை செய்திருக்கிறீர்களா? நீங்களும் மாறி மாறி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சியில் இருக்கிறீர்கள். எல்லா நீர்நிலை, ஒரு நீர்நிலை நிரம்பினால் அங்கிருந்து அடுத்த நீர்நிலைக்கு அது கொண்டு செல்லப்பட வேண்டும். ஒரு குளம் நிரம்பினால் அந்த குளம் அடுத்து அங்கிருந்து ஒரு ஏரிக்கு கொண்டு போகப்பட வேண்டும். இப்படி இந்த தமிழ்நாடு முழுவதுமே கனெக்டிவிட்டி, இந்த நீர்நிலைகளுக்கு உள்ளே ஒரு இணைப்பு என்பது முறையாக உருவாக்கப்பட வேண்டது. ஆண்டுதோறும் அந்த நீர்நிலைகள் அனைத்திலும் தூர்வாரப்பட வேண்டும். நான் கலைஞரிடம் இப்போ திட்டக்குழுவில் இருக்கும்போது நேரடியாக கேட்டிருக்கிறேன், ஐயா நீங்கள் தூர்வாருவது என்று சொல்கிறீர்கள், ஒரு அடி தூர்வாருவது என்று அவர்கள் கணக்கு போட்டு பணத்தை வசூலித்து விட்டு ஒரு அங்குலம் தூர்வாருவதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். எனவே தூர்வாருவதற்கு சொல்லுவது முக்கியமல்ல, உண்மையிலேயே அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு முறையாக தூர்வாரி இருக்கிறார்களா, அதை நாம போய் கண்காணிக்கணும். நான் கேட்குறேன், எப்பொழுதும் அதாவது திடீரென்று குளோபல் வார்மிங்னு சொல்கிறோம், திடீர் திடீரென்று பஸ்ட் ஆகுது, அது ஐம்பது சென்டிமீட்டர் வருது, அது எல்லாம் ஓகே. நான் கேட்கிற கேள்வி, என்னதான் இருந்தாலும் மழைக்காலம் என்பது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் தானேயா, அதுதானே மழைக்காலம். இப்போ இந்த மூணு மாதத்துக்கு பிறகு ஒன்பது மாதம் என்ன பண்ணீங்க? ஒவ்வொரு ஆண்டும் இதே தான் பண்ணுறீங்க. ஐம்பது வருஷமும் ரெண்டு பேரும் இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பாலம் உடையுது, மூணு மாசத்துக்கு முன்னதான் பாலத்தை ஏவா வேலு போய் திறந்து வைக்கிறாரு. திறந்து வைத்து மூணாவது மாதம் அது உடஞ்சி போயிடுச்சு. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், அவர் தான் சாலை போக்குவரத்துக்கும் பாலம் கட்டுறதுக்கும் பொ பொறுப்புள்ளவர். என்ன ஏன் பாலம் மூணு மாதத்துலேயே உடஞ்சிருச்சேன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் ஏழு பாலம் உடஞ்சிருச்சு. இதுதான் பதிலா? என்னையா கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயத்துக்கு சாவு ஆகி போச்சுன்னா எடப்பாடி ஆட்சியிலே ஜெயலலிதா ஆட்சியிலே இத்தனை சாவு நடந்தது. இப்படி நீங்கள் மாறி மாறி ரெண்டு பேரும் சொல்லி கொண்டிருப்பதன் மூலமாக இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை வந்து சேரப்போகுது? யோசிச்சு பாருங்க. வெள்ளைக்காரன் கட்டி வைத்த எத்தனை அணைக்கட்டுகள் இன்றைக்கும் காலத்தை வென்று நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றன. அந்த ஊர் மக்களே சொல்கிறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கட்டின அணை இங்கிருந்து அண்ணாண்ட பக்கம் இருக்கே, அந்த அணை உடையலைன்றான். எழுபத்தி ஒண்ணுல கட்டப்பட்ட அணை உடையலை, ஆனா மூணு மாதத்துக்கு முன்ன கட்டப்பட்ட அணை உடையுது. காமராஜர் காலத்துல கட்டப்பட்ட எந்த அணையும் உடையலை இன்று வரைக்கும். ஆனா கலைஞர் தேடி தேடி பார்த்து நம்ம பேர்லையும் ஒரு அணையே ஒன்று இருக்கணுமே அப்படின்னு திருச்சி மாவட்டத்து பக்கம் குடகனாறு அணையை கட்டினாரு. இதே மாதிரி ஒரு நாள் அடித்த மழையில் அடுத்த நாள் பார்த்தா அணையை காணும். அப்படி என்றால் என்ன? எல்லாவற்றிலும் ஊழல். தரமான பொருட்களை நீங்கள் கொண்டு ஒரு அணையை கட்டினால் அது காலம் கடந்து நிற்கும். அதில் எனக்கு எவ்வளவு பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும், அதிகாரிக்கு எவ்வளவு கிடைக்கும், அமைச்சருக்கு எவ்வளவு கிடைக்கும்னு ஆரம்பித்து கீழே இருக்கிற வரலும் இந்த கமிஷன் கமிஷன் கமிஷன். நீங்கள் அதாவது ரொம்ப அழகாக நம்ம கலைஞர் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ரொம்ப அழகாக அப்படி திருக்குறளை விட சுருக்கமாக சொல்லுவார், கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். அதிலிருந்து நீங்கள் விடுபட்டீர்களா? அவர்கள் இருபது பர்சன்ட் என்றால் நீங்கள் முப்பது பர்சன்ட் என்று மேலே தான் நிற்கிறீர்களே தவிர அதோட கீழே இறங்கினீர்களா? எனவே இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுப்பது என்பது எந்த வகையிலும் சரியில்லை. இவர்கள் நிர்வாக திறமை உள்ளவர்கள் இல்லை. ரொம்ப வந்து துரைமுருகன் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அவர் போய் படுத்துப்பார். எத்தனை உயிர்கள் பலியாகின்றிருக்கின்றன, ஆடுகள், மாடுகள், எவ்வளவு நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன, சொல்ல முடியாத பெரிய சேதம் இது. இவ்வளவு பெரிய சேதத்திற்கு நம்முடைய அண்ணாமலை இங்கிருந்து போய் நேரடியாக பார்ப்பதோ ஆறுதல் சொல்வதோ, நீங்கள் வந்து ஒவ்வொருவருக்கும் ஆறாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு என்று சொல்வது பெருசில்லை. அண்ணாமலை இங்கிருந்து மத்திய போய் டெல்லியில் போய் பிரதமரை பார்க்கணும். இவ்வளவு மோசமான பேரிடர் நடந்திருக்கிறது, இது முழுமையாக ஆய்வு செய்து எவ்வளவு சேதம் அடைந்த என்பதை மதிப்பீடு செய்து அதில் ஒரு பைசா குறையாமல் கோடிக்கணக்கில் கொண்டு வந்து கொடுக்கிற வேலையை அண்ணாமலை செய்ய வேண்டும். என்றால் அண்ணாமலை இங்கே வந்து சாதாரண ஒரு கட்சி தலைவர் தான், ஆனால் இந்தியாவை ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. எனவே இது வந்து நிகழ்ந்துவிட்ட சம்பவம், அதாவது பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, இருதயத்தின் கசப்பை இருதயமே அறியும். என்னதான் நீங்கள் எழுத்தில் விளக்கினாலும் வாயில் பேசினாலும் அந்த வலியை நீங்கள் இறக்க முடியாது. இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பக்கம் கிருஷ்ணகிரி தொடங்கி அப்படியே வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, சே சேலம், விழுப்புரம், திண்டிவனம், இந்த பகுதியெல்லாம் அனைத்தையும் இழந்து விட்டு மக்கள் நிற்கிறான். நீ ரெண்டாயிரம் ரூபாயை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. அவன் வந்து அதில் அடிச்சுக்கின்னு போன ஒரு டிவியை திரும்ப வாங்க முடியுமா? அந்த ரெண்டாயிரம் ரூபாயில் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்க முடியுமா? அவன் வீடே முழுவதுமாக க இல்லாமல் போயிடுதே. இதுக்கு என்ன அரசு பொறுப்பு இல்லையா? அதனால் இது அரசு மட்டுமே அவ்வளவு தூரம் செலவழிக்கக்கூடிய நிலை இல்லை என்றால், நீங்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு ஜிஎஸ்டி மூலமாக பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டு லட்சம் கோடி கொட்டுது மத்தியில். ரெண்டு லட்சம் கோடி கொட்டுது. கொடுங்க, இந்த மக்களிடமிருந்து தான் வரியை பெறுகிறீர்கள். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நுணுக்கமாக சேதாரத்தை ஆய்வு செய்து கணக்கிட்டு அவ்வளவுக்கும் நிவாரணத்தை தர வேண்டிய பொறுப்பு மோடி அரசுக்கு இருக்கிறது.
ஆனா அது அந்த மாதிரியான ஒரு கேள்வி மத்திய அரசுகிட்ட கேட்டா, நிவாரண உதவி கேட்டா, ஏற்கனவே கொடுத்த நிதிகள் என்னாச்சுன்னு கணக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து மத்திய அரசினுடைய கேள்வியாகவும், அதற்கு இங்க வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறதுன்னு மாநில அரசினுடைய ஒரு கருத்தாகவும் போராட்டமாகவும் இருக்கிறது. இந்த நிவாரண நிதி வழங்குறதுல ஏன் மத்திய அரசு இப்படியான ஒரு நிலைப்பாடு, மாநில அரசு அப்ப அந்த கணக்கு காட்டுறதுல என்ன தவறு பண்றாங்க, இதுல நடக்கிற குளறுபடிகள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த மாநில அரசு கணக்கு தானே கேட்குறான், வேற ஒன்றும் கேட்கலையா? நான் இவ்வளவு ரூபா உங்களுக்கு கொடுத்தேன், அந்த ரூபாயை என்ன செலவு செய்தீங்க முறையாக கணக்கு சொல்லுங்கள். எனக்கு போன ஆண்டில் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறீங்க, இங்கே வந்து கழிவு நீர் கால்வாய், வடிகால் வாய்க்கு, மழைநீர் வடிகால் வாய்க்குன்னு இந்த நாலாயிரம் கோடி என்ன செலவு பண்ணீங்கன்னு இன்ன வரல எங்களுக்கு தெரியலையே. எங்கள் சாதாரண மக்களுக்கு தெரியணுமே. நாலாயிரம் கோடி என்ன, சென்னை வந்து தப்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் சென்னையில் மழை பொழிஞ்சிருந்ததுன்னா இந்த நாலாயிரம் கோடியில் எந்த நன்மையும் இந்த மக்களுக்கு நடக்கவில்லை என்பதை சென்னை வாழ் மக்கள் அறிந்திருப்பார்கள். சென்னை காப்பாற்றப்பட்டு விட்டதற்கு வருண பகவானுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நீங்கள் எல்லாவற்றிலையுமே மிகச்சரியான கணக்குகளை நேர்பட நெறி சார்ந்து வைத்திருந்தால் தூக்கி மூ வீசி எறிய வேண்டியதானே மத்திய அரசுதான். கணக்கு தானே கேட்குறேன் பாருங்க, இவ்வளோ துல்லியமாக எங்களிடம் கணக்கு இருக்கு. கணக்கு மட்டும் கேட்கக்கூடாது திமுகவிடம். கணக்கு கேட்டதுனால தான் எம்ஜிஆர் வெளியே தள்ளினாங்க. அதனால் கணக்கையெல்லாம் கேட்கக்கூடாது.
நான் கேட்குறதெல்லாம் நீ கொடு, இருபதாயிரம் கோடி இழப்பு கொடு, இல்லை நாற்பதாயிரம் கோடி இழப்பு கொடு, ஏன்னெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு அது முறை கிடையாது. ஆனால் மேலே இருக்கிறவங்க கணக்கே கொடுக்கலன்றது காரணம் காட்டி கொடுக்காமல் இருப்பதும் முறை கிடையாது. மத்திய அரசுக்கென்று தனிப்பட்ட நிர்வாகம் இருக்குது, அதிகாரம் இருக்கான், எல்லாம் இருக்காங்க. மத்திய அரசு வந்து ஆய்வு பணி மேற்கொள்ளட்டும். அவர்கள் ஆய்வு பணியை மேற்கொண்டு முறையாக எவ்வளவு தூரம் இழப்பு ஈடு கொடுக்க கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும் என்று முடிவெடுத்து தர வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. இவர்கள் கணக்கு காட்டவில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் கடந்து போய்விட முடியாது.
ஓகே. ஸோ இந்த மழை பாதிப்புகளில் ஒரு பகுதியாக இப்போ நேற்று நடந்த ஒரு சம்பவம், அந்த மழைநீர் வடிகால் வசதி அப்படின்ற அந்த விஷயம் கொஞ்சம் இதுல ஏகப்பட்ட கொலாப்ஸ்லாம் இருக்கும் பொழுது இங்கே குடிநீரோடு கழிவு நீர் கலந்து அதை குடிச்சதுனால பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இப்போ அதில் ஒரு முப்பத்தாறு பேர் முப்பத்தாறு பேர்கிட்ட அது பாதிப்பு ஏற்பட்டு ஒரு மூன்று பேர் வரைக்கும் இறந்துருக்கிறாங்க.
தாம்பரம் நகராட்சியில்
இப்போ இதை வந்து சுகாதாரத்துறை எப்படி கையாண்டிருக்கிறது, அங்கே அந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் சரியா போட்டதா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டதற்கு தாமோ அன்பரசன் அங்கே விளக்கம் கொடுத்துருக்காரு. பட் அதுலேயும் கூட பெருசாக பதில் சொல்லலை. அடுத்த அதிகாரியை கை காட்டிட்டு போயிருக்கிறார்.
அவர் என்ன சொல்றாரு, அன்பரசன் என்ன சொல்றாரு, என்ன முந்நூறு பேரா செத்து போயிட்டாங்கன்னு கேட்குறாரு.
கேட்டதுக்கு மீன் சாப்பிட்டாரு அப்படின்னு வேற ஒரு விஷயம் சொல்றாங்க. முந்நூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணுமே தண்ணியாக இருந்தா அப்படின்னு.
அப்படி இருந்திருந்தால் முந்நூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணுமே அப்படின்னு. அது எவ்வளோ அலட்சியமான பதில் அது.
ம்
முந்நூறு பேர் இல்லை, மூணு பேர் செத்துட்டானையா. செத்ததுக்கு என்ன காரணம்னு முதல்ல போய் கண்டுபிடிங்க. முதல்ல ஒரு பெண்மணி எடுத்தே காட்டுறாங்களே, சாக்கடை நீர் வந்து மழை நீரோட கலந்து குடிநீரோட கலந்திருப்பதை இப்போ காட்டுறாங்களே.
குடிநீரோட.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? அப்போ உங்கள் நிர்வாகத்தில் எங்கேயோ கோளாறு நடந்திருக்கு இல்லை? ஏன் இங்கேயே உங்களுக்கு நெற்குன்றத்திலேயே நடந்திருக்கு. நெற்குன்றத்திலேயே நீங்கள் வந்து மழை நீர் வரக்கூடியதும் சாக்கடை நீர் வரக்கூடியதும் ஒன்றாக சேர்ந்து அந்த பகுதியிலேயே குடிநீர் வந்து கெட்டு போயிருக்கு. நான் சுருக்கமாக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக கேட்டு ஒரு பயனும் இல்லையா.
ஓகே,
நீங்கள் நிர்வாக திறமையே இல்லாமல் ஊழல் செய்து சொத்து சொத்தை சூறையாடி தங்களுக்கென்று சுகத்தை தேடிக்கொள்வதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாத அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் வாக்களித்து அவர்களை அதிகாரத்தில் வைத்து அழகு பார்க்கிற வரையில் இந்த மக்களுக்கு எந்த விடிவும் கிடையாது. இதை பேசி ஒரு பயனும் இல்லை. நான் பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.